அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
ஆமாம்,
இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் குறுக்கெழுத்து புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம்.
டிக்கெட்டு ரயில்வே டிக்கெட்டு இப்போ கவலையெல்லாம் பண்ணிக்கிறதே இப்போ ரொம்ப கம்மியாக போச்சு. என்ன அப்போ கொடுத்தாருமோ அந்த வாரத்து நாளைக்கு காலையாவது கொடுத்தாருன்னு சொன்னோம்னா புரியுதா?
இடமிருந்து வலம். ஒன்று, முக்கனிகளில் ஒன்று. முக்கனிகளில் ஒன்றுனா
ஏதாவது சேஞ்ச் இருக்கான்னு பார்க்கலான்னு தான் ஐடியா பண்ணுறேன். எப்படி
மாம்பழம்.
என்ன அந்த நீ கிளம்பி போகிற? பரவாயில்ல பரவாயில்ல, உன் ஆதார் கார்டு அனுப்பு. என்ன காப்பியை மட்டும்.
மூன்று, வலமிருந்து இடம். குளிருக்கு இதமானது பூச்சியும் கூட.
ஆ வாங்க போகலாம். ஆ என்ன எட்டி வெளியே எட்டி பாரு, எட்டி பாரு.
குளிருக்கு இதமானது கம்பளி.
புடி புடி புடி, உங்க அப்பா புடி. போனா கொடுத்தானே போடுது.
ஐந்து, கீழிருந்து மேல். ஜலதோஷத்தின் பாதிப்பு இது பிடிப்பது. ஜலதோஷத்தின் பாதிப்பு சளி. சளி பிடிப்பது. ச மட்டும்தான் போடணும், லீ இருக்குது. சளி. ம் அப்புறம் ரெண்டு, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் இரண்டு. கார் டயரில் ஆணி குத்தி டேஷ் ஆனது. ஆங்கில சொல். கார் டயரில் ஆணி குத்தி டேஷ் ஆனது ஆங்கிலத்தில் பஞ்சர். ப இன் ச இர் பஞ்சர். அப்புறம் நான்கு, இடமிருந்து வலம். கருமி வேறொரு சொல் சரியாக இல்லை. கருமிக்கு வேறொரு சொல் கருமி கஞ்சன். அது சரியாக இல்லையா? க இன் ச இன் கஞ்சன். பத்து, கீழிருந்து மேல். நவரத்தினங்களில் ஒன்று. நவரத்தினங்களில் ஒன்று. க இருக்கு, இம் இருக்கு. மாணிக்கம். மா இக் க இருக்கு, இம் இருக்கு. மாணிக்கம். அப்புறம் பத்து. பத்து, வலம் இருந்து இடம். வலம் இருந்து இடம் பத்து. சென்னையிலுள்ள முக்கிய பகுதி. சென்னையிலுள்ள முக்கிய பகுதி எது? மாம்பழம். மா இருக்கு, இம் ப ல இம் மாம்பழம். ஒன்பது, கீழிருந்து மேல். ஒன்பது, கீழிருந்து மேல். இது என்றால் பிணமும் வாயை திறக்குமாம். இது என்றால் பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும். பணம். ப இருக்கு, ந இம்மு தான் போடணும். பதினைந்து, கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் பதினைந்து. பவித்ரம்.
பவித்தம் இம்முல முடியுது. புனிதம். பு நி த இம் புனிதம். பதினான்கு. இடமிருந்து வலம். கடை டேஷ் விழா கோலாகலமாக நடந்தது. கடை என்ன விழா? திறப்பு விழா. பூல முடியுதா? திறப்பு. தி ர இப்பு திறப்பு விழா புனிதம் கோலாகலமாக நடந்தது. பதினெட்டு. இடமிருந்து வலம். பதினெட்டு. பனி பொழியும் தமிழ் மாதம். பனி எப்போ வரும்? மார்கழி. மார்கழி மார்கழி. பதினெட்டு. கீழிருந்து மேல். உடல் நலக்குறைவு ஏற்பட்டால் மருந்து டேஷ் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் நலக்குறைவு ஏற்பட்டால் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும். மா இருக்கு, தீ இருக்கு, மா இத்து இத்து போடணும், தீ ரை மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் பத்தொம்போது. கீழிருந்து மேல். சோர்வு வேறொரு சொல் முற்று பெறவில்லை. சோர்வுக்கு மற்றொரு சொல் என்னது? காய் இருக்கு, இப்பு இருக்கு. கலை பூ களைப்பு. கலை இப்பு பூ தான் இல்லை கடைசி எழுத்து. மூன்று. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் மூன்று. சூது. மேலிருந்து கீழ் மூன்று. சூதுனா கால் ஆரம்பிக்க கபடம். கப ட இம் கபடம். மேலிருந்து கீழ் எட்டு. பூ புஷ்பம். இப்போ மலர். ம ல இர் மலர். ஏழு. இடமிருந்து வலம். எளிதில் புரியாத சொல் அல்லது செயல் இப்படி சொல்லப்படும். எதுவுமே புரியலைன்னா என்னடா மர்மம் அப்படின்னு. அதான் மர்மம். மா மட்டும்தான் போடணும். இரு ம இம் எல்லாமே இருக்குது. மர்மம். அப்புறம் பதிமூன்று. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதிமூன்று. யானை வரும் பின்னே டேஸ் ஓசை வரும் முன்னே. யானை வரும் பின்னே மணி ஓசை. ம நி மணி ஓசை வரும் முன்னே. பனிரெண்டு. பனிரெண்டு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பனிரெண்டு. கடிதம். கடிதம்னா என்னது?
மடல் மூணே எழுத்து தான். மடல், ம ட இல் மடல். கடிதத்துக்கு மடல்னு ஒரு பேர். அப்புறம் பதினாறு வலமிருந்து இடம். பதினாறு வலமிருந்து இடம். ஒரு நாக்கு ஒரு டேஷ். ஒரு நாக்கு ஒரு சொல். இல்லு இருக்கு, சோ மட்டும்தான் போடணும். பதினேழு இடமிருந்து வலம். எடை போட உதவும். எடை போட உதவுறது எது? தராசு. சரி, தராசு தராசு தராசு. இருபது கீழ் மேல். கதிரவன் மறையும் நேரம். கதிரவன் எப்போ மறையும்? மாலையில். மாலை மாலை. இருபது வலமிருந்து இடம். கப்பல் ஓட்டுபவர். கப்பல் ஓட்டுபவர் மாலுமி. மா இருக்கு, மாலுமி. பதிமூணு வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் பதிமூன்று. ஏ சான்றிதழ் பெற்ற முதல் தமிழ் திரைப்படம் கே ராம்நாத் இயக்கிய எம்ஜிஆர் அஞ்சலி தேவி நடித்தது. ஏ சான்றிதழ் பெற்றது முதல் தமிழ் திரைப்படம் மர்ம அப்படின்னு வந்துருச்சு. மர்ம யோகி. மர்ம யோகி. அப்புறம் பதினொன்று இப்போ வரும். மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினொன்று. ஆயிரம் கிராம் கொண்டது ஒரு டேஷ். ஒரு கிலோகிராம். கீ இருக்கு, லோ கி ரா எம் ஒரு கிலோகிராம். அப்புறம் ஆறு இடமிருந்து வலம். பலு பாரம். பலு பாரம்னா பலூன் இம்மில் முடியுது. கணம். க ந இம் கணம். ஒன்று மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் ஒன்று. அளவில் பெரிய நகரம். அளவில் பெரிய நகரம். மா இருக்கு, கா இருக்கு, இம். மாநகரம். மா ந க ரம் மாநகரம். மாநகரம். ம் ஓகே. இப்போ இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடா. இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இப்போ இந்த kurukezhuthu புதிர் போட்டி எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.